Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் வித்தியாசமான ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். ஒரு பெரிய ஆறு போகுது, ரொம்ப ஆழமானது கூட. ரோட்டில் ரொம்ப நீளமான ஒரு ட்ரக்கு போகுது. எதிரில் ஒரு பைக் வந்தது. இந்த ட்ரக்குக்கு கொஞ்சம் வழி விடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பைக்காரர் கொஞ்சம் ஒதுங்கி வந்தார். அங்கே வேற இடமும் இல்லை, ரோட்டுக்கும் ஆற்றுக்கும் எந்த தடுப்பும் கிடையாது. ரோட்டோரத்தில் நிறைய மணல் தான் இருந்தது. கரெக்டாக அந்த மணலில் சறுக்கி அப்படியே ஆத்துக்குள்ளே விழுந்துடுறாரு. அவரோட பைக்கில் நிறைய பொருட்கள் இருந்தது. பைக்கு, பொருள், அவரு அப்படின்னு எல்லாமே சேர்ந்து விழுந்துட்டாங்க. அந்த ஆத்துக்கு ஒரு தடுப்பு மட்டும் இருந்திருந்தா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ரக் டிரைவர் உடனே வண்டியை நிறுத்திட்டாரு. எங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது இப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். இந்த ரோடு நல்ல பரபரப்பான ரோடு தான். இந்த ரோட்டோரத்தில் ஒரு கார் நின்னுது. ரோட்ல வேகமா பைக்ல ஒரு லேடி போயிட்டு இருந்தாங்க. காருக்குள்ள இருந்து திடீர்னு இப்படி கதவை திறந்து ஆளை லாக் பண்ணி கீழே போடுவாங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல தான். பைக்கு பக்கத்துல போகவும் கதவை திறக்கவும் இது எதிர்பார்க்காததுனால பைக்ல போயிட்டு இருந்த லேடி அப்படியே சறுக்கி கீழே விழுந்துட்டாங்க. காருக்குள்ள இருந்து வெளியே வந்த லேடி நம்மளால தான் இவ்வளவு விஷயம் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே வேகமா ஓடி போய் அந்த பைக்கை தூக்கி இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது எப்போ உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். இங்க இந்த வீடியோல பாக்குற ஒருத்தர் ஒரு சின்ன பையனோட இந்த கடைக்குள்ள நுழையிறாரு. பையன் உள்ள வந்தாச்சு. கடைக்குள்ள வேற ஏதோ வேலை இருக்கிறதுனால ஷட்டரை பூட்டிட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு இவர் ஷட்டரை பூட்டுறதுக்காக மேலே எட்டி பார்த்த நேரத்துல அந்த சின்ன பையன் சத்தமே இல்லாம குடுகுடுன்னு ரோட்டுக்கு போயாச்சு. இந்த விஷயம் இவருக்கு தெரியாது. இவர் ஷட்டரை பூட்டிட்டு கடைக்குள்ள போறாரு. ஆனா நல்ல வழியா உடனே பையன் எங்க இருக்கிறான்னு தேட ஆரம்பிச்சாரு. பையனை காணல அப்படின்னு தெரிஞ்சதும் உடனே சுதாரிச்சு ஷட்டரை திறந்திருக்கிறாரு. அவர் நினைச்சு கூட பார்க்கல இப்படி வேகமா பையன் வெளியே போயிருப்பான், எப்படி கண்ணை தட்டிட்டு வெளியே போனான் அப்படிங்கிற விஷயமே அவருக்கு தெரியாம போச்சு. ஆனா அதுலயும் ஒரு நல்ல விஷயமா ரோட்டுக்கு போன பையன் கடை பூட்டுறதை தெரிஞ்சுக்கிட்டு அப்பா உள்ள இருக்கிறதுனால அவரை தேடி அப்படியே ஷட்டர் மேலே ஏறி இருக்கிற அந்த சத்தத்தை கேட்டுதான் அவருமே திறக்கிறாரு. இவர் திறக்கவும் ஆளு கீழே விழவும் கரெக்டா இருந்தது. ஏதோ கொஞ்சம் தூரம் ஏறினதுனால இதோட போச்சு. கொஞ்ச நேரத்துல எப்படியெல்லாம் பண்ணிடுறாங்க பாருங்க. இங்க இந்த வீடியோல நல்ல மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணியா இருக்குது. பக்கத்துல நிக்கிற அந்த ட்ரக்கு அப்படியே ரோட்டுக்கு வரதுக்கு திரும்புது. ட்ரக்கு திரும்பி வர்றதுக்கு நிறைய பெரிய இடம் தேவைப்படும். பார்க்கறதுக்கு இந்த இடமே போதும் அப்படின்னு தோணும். ஆனா திரும்பும் போது தான் அது அதோட வேலையை காட்டும். அந்த மாதிரி தான் பக்கத்துல இருக்கிற மதில அப்படியே தட்டி விட்டுடுச்சு. அந்த சுவர் ஏற்கனவே நல்ல மழையில நனைஞ்சு ஈரமா இருந்ததுனால ஒரு தட்டுக்கே தாக்கு பிடிக்க முடியாம உடனே கீழே விழுந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். லிஃப்ட்ல போறதுக்காக அந்த லேடி காத்திருக்கிறாங்க. உள்ள இருந்து ரெண்டு பேர் கீழே இறங்கி வந்தாங்க. உள்ள போன லேடி அதே வேகத்துல அப்படியே வெளியே வந்து விழுந்துட்டாங்க பாருங்களேன். இந்த லேடி உள்ள போய் அந்த கதவை மூடுற வரைக்கும் லிஃப்ட் பொறுக்கிற மாதிரி இல்ல. அதுக்குள்ள அந்த லிஃப்ட் அப்படியே மேலே கிளம்பிடுச்சு. இதனால ஏதோ வித்தியாசமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லேடி உடனே வெளியே குதிச்சுட்டாங்க. எல்லாம் கண் தட்டுறதுக்குள்ள மின்னல் வேகத்துல நடந்து முடிஞ்சது. நல்ல வேளை அவங்களுக்கு ஏதோ ஆகல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத சம்பவம். வீட்டுல இருக்கிற இந்த சின்ன பிள்ளைய வெளியே விளையாட விட்டுட்டு அப்படியே இந்த அம்மா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த கேட் ரொம்ப ரொம்ப உயரமாவும் பெருசாவும் இருக்கு. கேட் நல்லாவே பூட்டி இருக்குது. அதனால எங்கேயும் போறதுக்கு வழி இல்லாததுனால தான் இவ்வளவு மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அடுத்த செகண்டே இந்த பிள்ளை பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. அந்த கேட் ஏணிப்படி மாதிரி ஏறுறதுக்கு நல்ல வசதியா இருக்கிறதுனால மெது மெதுவா ஏறி அப்படியே முக்கா கேட்டுக்கு ஏறியாச்சு.
திரும்பி பார்த்து பதறி அடிச்சு வந்திருக்கிறாங்க. ஆளு விட்டா கேட்டை தாண்டி ரோட்டுக்கே போயிருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஃபிளைட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆயாச்சு. இது வரைக்கும் ஏதோ ஃபிளைட்டையே பார்த்துறாத மாதிரி அங்க இருக்கிற எல்லாரும் அதை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எத்தனை பேர் பாருங்க, கொஞ்சமாவது தூரமா நிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ஒருத்தருக்கு கூட இல்ல. ஃபிளைட்டு போற வேகத்துல எல்லாரும் அப்படியே பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு தான் போகுது. அதுக்காக அங்க ஒரு நோட்டீஸ் போர்டே வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு தெளிவா அது பக்கத்துல இருக்கும்போது கூட அதை விட்டு யாரும் நகர்ற மாதிரி இல்ல பாருங்களேன். பக்கத்துல தண்ணி இருந்ததுனால எல்லாரும் தண்ணியில போய் விழுந்து கடைசியில எந்திரிச்சு வந்திருக்கிறாங்க. மக்களோட ஆர்வத்துக்கு அளவே இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் ஒரு ஆள் கையிலேயாவது போன் இல்லாம இருக்கா பாருங்க. எல்லாரும் போனோட தான் இருக்கிறாங்க. நல்ல வேளையா யாருக்கும் ஏதோ ஆகல, ஃபிளைட்டும் கிளம்பி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடையில கதவை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இது ஒரு கண்ணாடி கதவு, நல்ல வேளை பூட்டல. ரோட்ல போயிட்டு இருந்த மாடு திடீர்னு இந்த கடையை பார்த்து நின்று அப்படியே உள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. பாக்குறதுக்கே மிரட்டலா பிரம்மாண்டமா இருக்கிற பெரிய மாடு, பக்கத்துல நிக்க கூட முடியாது. இவர் பக்கத்துல ரொம்ப நெருங்கி வந்துடுச்சு. அதுக்கு மேல போறதுக்கு வழி இல்ல. உஷாராகி டேபிளை எட்டி தாவி வெளியே ஓடி வந்துட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, நம்ம பைக்ல போகும்போது எப்ப ஸ்லிப் ஆகும் அப்படின்னு சொல்லவே முடியாது போல. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இது. ஒரு லாரி வருது, அந்த பக்கம் ஒரு கார் வந்தது. இந்த லாரியும் காரும் தான் தட்டிக்குது. அது ரெண்டு தட்டிக்கிறத பார்த்ததும் இந்த பைக்ல இருந்தவர் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டாரு. நல்ல வேளையா ஒரு ஓரமா போய் விழுந்ததுனால அவருக்கு எதுவும் ஆகல. அந்த லாரி டிரைவரும் உடனே வண்டியை நிறுத்திட்டாரு. கேமராவை பார்க்கும்போது தான் இது எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல வீட்டு வாசல் முன்னாடி அஞ்சாறு யானைகள் ஒரே நேரத்துல வந்து நிக்கிறதை தான் பாக்குறோம். ஒரு யானையை பாக்குறதே நமக்கு அவ்வளவு அட்டகாசமா இருக்கும். எல்லாம் அந்த வீட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. நல்ல வேளை வீட்டுல ஆள் யாரும் இல்ல. காட்டு விலங்குகள்ல யானை ரொம்ப வித்தியாசமானது. எப்போதும் குடும்பமா இருக்கிறதே விரும்பும். இந்த யானை கூட்டத்துக்கு ஒரு பெண் யானை தான் தலைவரா இருக்கும். அந்த மூத்த பெண் யானை தான் எங்க போகணும், எங்க வரணும், எங்க தங்கி இருக்கணும், எங்க தூங்கணும், எங்க சாப்பிடணும் அப்படின்னு எல்லாத்தையும் முடிவெடுக்குமா. அதுக்கு தான் அனுபவம் ஜாஸ்திங்கிறதுனால காட்டை பத்தியும் சுத்தி இருக்கிற இடத்த பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, ரோட்ல நிறைய ஆட்களை ஏத்திட்டு ஒரு வண்டி போயிட்டு இருக்கு. பின்னாடியே காரு, பைக் எல்லாமே போகுது. அந்த பெரிய வண்டி திடீர்னு இஷ்டத்துக்கு அப்படியே ரிவர்ஸ்ல வர ஆரம்பிச்சது. பின்னாடி வந்துட்டு இருக்கிற இத்தனை காரும் பைக்கும் என்ன செய்ய முடியும்? அதனால அதுவுமே ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு. கடைசியில அந்த வண்டியோட வேகம் கொஞ்சம் கூட நிக்கிற மாதிரி இல்ல, போக போக கூடிக்கிட்டே தான் இருக்கு. எங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு சின்ன பிள்ளைய அந்த வாக்கர்ல போட்டுட்டு நம்ம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வாக்கர் மெது மெதுவா நகர்ந்து அப்படியே இந்த பள்ளத்துக்குள்ள போற நிலைமைக்கு வந்துடுச்சு. ஆனா இந்த லேடி அதை இன்னும் திரும்பி பார்க்கவே இல்லை. அது நகர்ந்து போகும் அப்படிங்கறத அவங்க எதிர்பார்க்கவே இல்லை போல. ஆனா பக்கத்துல இருந்த டாக் ரொம்ப வேகமா உஷாரா ஓடி வந்து அந்த வாக்கர் அப்படியே பிடிச்சு நிறுத்தி இருக்கு. அந்த வாக்கர் சக்கரத்தோட இருக்கிறதுனால எப்ப வேணாலும் நகர்ந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வேளையா அந்த டாக் பக்கத்துல இருந்து அதுவும் கவனிச்சிட்டு இருந்ததுனால எதுவும் ஆகல. ஒண்ணு மேல ஒண்ணு விழுந்து விழுந்து கடைசியில அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு பாருங்க. அடுத்தது இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம வேலை செய்யும் போது எவ்வளோ உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ட்ரக்ல நிறைய பொருட்கள் இருக்குது. எல்லாமே நல்ல கனமான உருளைகள். இதுல ஒரு டோரை திறந்தாச்சு. இன்னொரு கதவை திறந்து உள்ள இருக்கிறத வெளியே எடுக்கிறதுக்காக இவர் மேலே ஏறுறாரு. ஆனா அந்த கனமான உருளை கதவை ரொம்ப ஒட்டி இருந்திருக்கும் போல. கதவை திறக்கவும் அந்த உருளை இவர் மேல விழவும் கரெக்டா இருந்திருக்கு. அவரால் அதுல தாக்கு பிடிச்சி நிக்க முடியல. உருளையே இவரை கீழே தள்ளி கொண்டு வந்துடுச்சு. இதை பார்த்த ஒருத்தர் வேகமா அவரை தூக்கி விடுறதுக்காக ஓடுறாரு. அளவுக்கு மீறி உள்ள பொருள் அடுக்குனதுனால இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அடுத்தது எங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு பெரிய ஆழமான ஆறு தான். இதுக்குள்ள ஒரு டெம்போ வலிக்கு உள்ள விழுந்திருக்கு. தண்ணிகளை பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு முங்கி போயிருக்குது. இதை தூக்கி வெளியே எடுக்கிறதுக்காக தான் இந்த ஜேசிபி வந்திருக்கு. ரோட்ல நின்று இந்த ஜேசிபி டெம்போவை மேல தூக்குறதுக்காக ரெடியா இருந்த அந்த நேரத்துல டெம்போவோட வெயிட், தண்ணியோட கனம்னு எல்லாம் சேர்ந்து ஜேசிபியை தண்ணிக்குள்ள இழுத்து போட்டுடுச்சு பாருங்க.
பாக்குறதுக்கு நம்பவே முடியல, ரொம்ப உஷாரா இருந்திருக்கணும் போல. எல்லாம் ஒரு செகண்ட்ல நடந்து முடிஞ்சிடுச்சு. இதால தூக்க முடியும் அப்படின்னு நினைச்சுதான் இவ்வளவு வேலையை பார்த்தாங்க. கடைசியில டிரைவரும் சேர்ந்து உள்ள விழுந்துட்டாரு. உள்ள இருக்கிற டிரைவரை தான் இப்ப எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆழமா இருக்கிறதுனால ஜேசிபியே உள்ள மூழ்கிடுச்சு பாருங்க. இங்க இந்த வீடியோல திடீர்னு கடைக்குள்ள நுழைஞ்சு குரங்கு கரெக்டா சேர் மேலே உட்காந்து அந்த கடைக்கு புது ஓனர் ஆயிருக்கு. ஓனர் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் அது பார்த்துட்டு இருக்கு பாருங்க. அது வந்து வேகத்தை பார்த்து அதுக்கு வழி விட்டு ஓனரே ஒரு பக்கம் ஒதுங்கி நிக்கிறாரு பாருங்க. என்னென்ன பொருள் இருக்குதுன்னு கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் பிரிச்சு மேய்ஞ்சிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா ஜாலியா ஹாயா படுத்துட்டே ஃபோன் பார்த்துட்டு இருக்கிற ஒரு குரங்கு தான் பாக்குறோம். இந்த குரங்கு யார் தான் வளர்க்குறாங்களோ அதுக்கு நல்ல ட்ரெஸ்ஸும் போட்டு ஒரு ஃபோனும் வாங்கி கொடுத்து தலையணையும் வச்சு விட்டுருக்காங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்னு அது நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. இந்த வீடியோல ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்ட குரங்கு அப்படியே லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. மற்ற எந்த இடத்துலயும் படாம கரெக்டா போட்டிருக்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு. அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப அட்டகாசமா மாறிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டு வாசல்ல ஒரு டாக் இருக்குது. இந்த வீட்டுக்கு மெதுவா வந்தது ஒரு குரங்கு. குரங்கு பார்த்தது இந்த டாக் விடாம கத்திக்கிட்டே இருந்திருக்கு. இந்த சத்தத்தை கேட்க முடியாத குரங்கு பக்கத்துல இருந்த அந்த தட்டை தூக்கி அதோட தலையிலே அடிக்குது. பயங்கர கோபக்கார குரங்கா இருக்கும் போல. என்னதான் தட்டு தட்டுனாலும் கடைசியில அந்த டாக் கத்துறதை மட்டும் நிறுத்தவே இல்லை. இங்க இந்த வீடியோ ஒருத்தர் நிக்கிறத பாக்குறோம். அந்த இடமே கொஞ்ச நேரத்துல அப்படியே தலைகீழ மாறின மாதிரி ஆயிடுச்சு. இந்த லாரி பக்கத்துல தான் நிக்கிறாரு. திடீர்னு இப்படி ஆகவும் அவர் அந்த லாரியை பிடிக்கிறதுக்காக போறாரு. லாரி சரீர நிலைமைக்கு வந்துடுச்சு. ஆனா அந்த லாரியை ஒத்த ஆளால பிடிக்க முடியுமா? கடைசியில் அந்த லாரியில இருந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்து அதுவே ஒரு தடுப்பாயிடுச்சு. இவர் நடுவில் மாட்டிக்கிட்டாரு. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இப்படி நடக்கும் அப்படின்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. எப்படியெல்லாம் சம்பவங்கள் மாறிடுது. இந்த வீடியோல ட்ரக்ல வந்த பொருட்களை ரெண்டு பேர் இறக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் அந்த பொருளை தூக்கிட்டு போயிட்டாரு. ஒருத்தர் அந்த ட்ரக்ல நின்னாரு. அதுல ஒரு பாக்ஸ் எடுக்கிறதுக்கு போய் கடைசியில் அந்த பாக்ஸோட நிலைமை எப்படி ஆயிருக்கு பாருங்க. மொத்த பாக்ஸும் சரசரன்னு கீழே விழுந்து அதுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் கூட தரையில கொட்டி போயிடுச்சு. கொஞ்சமும் கேப் இல்லாம ரொம்ப நெருக்க நெருக்கமா அடுக்கிறதுனால இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு பெரிய கண்ணாடி ஃபேக்டரி தான். இந்த பெரிய கண்ணாடியை இந்த இடத்துல கொண்டு நிறுத்தி வைக்கிறதுக்கான வேலையை தான் செய்யறாரு. ஆனா அது ஒரு செகண்ட்ல எப்படி மாறிடுச்சு பாருங்க. கண்ணாடி மேல பற்றக்கூடாதுன்னு போட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு.